அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் களிமண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈழக்களிமண் உள்ள பகுதிகளில் அந்த மண்ணோட தன்மையை எப்படி மாற்றுறது, ஒரு விளைச்சலை எப்படி சமமாக சரியாக எடுக்கிறது அப்படிங்கிறத எளிமையாக செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன. முக்கியமாக அன்றைக்கெலாம் பாண்டிச்சேரி பகுதியிலேருந்து, திண்டிவனம் பகுதியிலேருந்து, மரக்காணம் பகுதியிலேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எதுவுமே சரியாக வளர மாட்டேங்குது, மண்ணில் வந்து உப்புத்தன்மை, நீங்கள் மண்ணை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8.1 வரலும் இருக்கலாங்க அமிலக்கார நிலை. 8.5, 8.8, 8.9, 9.2 அப்படிலாம் இருக்குன்னா அதிகமான உப்பு இருக்குன்னு அர்த்தம். உப்புன்னு என்ன உப்புன்னா சோடியம். அதாவது நம்ம சோத்துக்கு சாப்பிட்ற உப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த சோத்துக்கு சாப்பிட்ற உப்பு மண்ணில் கலந்துருந்தால் அந்த உப்பையே 2 கல் சேர்த்து போட்டிங்கன்னா நம்மளால் வாயில் வைக்க முடியுமா? நமக்கே எப்படி இருக்குன்னா மண்ணில் எப்படி இருக்கும்? ஒரு செடியோட வேர் போய் அந்த எரிப்பில் போய் பட்டுச்சுன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வேரோட நுனி எவ்வளோ மென்மையாக இருக்குன்னு. மென்மையாக இருக்கிறது போய் ஒரு எரிப்பில் பட்டுச்சுன்னா எப்படி அந்த பயிர் வளரும்? அதை மாற்றணும். பொதுவாக இந்த நிலங்களை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு எப்போ செயல்பாட்டுக்கு வரும்னா, மழை பெஞ்சு நிலம் ஃபுல்லாக பொதுவான ஈரம் இருக்கிறப்ப தான் நம்ம ஒரு காரியம் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் மெனக்கெடணும். மழை பெய்கிற காலத்தில், மழை நிலம் ஃபுல்லாக ஈரமாக இருக்கிறப்ப நம்ம போய் ஊற்றணும். அப்போ நம்ம வந்து ஒரு சில காரியம் செய்யணும்னா, இந்த நேரத்தில் மழை பெஞ்சிருக்குங்க, மழை பெஞ்சப்போ நான் எப்படி தோட்டத்துக்கு போகிறது, வலிக்கு விட்டுருச்சுன்னா இதாச்சுன்னா அதாச்சுன்னான்னு அதாவது ஏதோ ஒரு வழியில் செய்யணும். நம்மளால் தோட்டத்துக்குள்ளே போக முடியலையா, வரப்பில் நின்றுட்டு ஸ்ப்ரேயரில் வச்சாது, பவர் ஸ்ப்ரேயர் வச்சாது இங்கேருந்து எட்டுற தூரத்துக்கு அடிச்சு விடணும். ஒரு முயற்சி. மழைக்காலம் போச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிலத்தை திருத்த முடியாதுங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து அதுக்கான அது அப்படி ஒரு இடத்துல போகிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக ஒரு சில காரியங்கள் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம நினச்சிக்கணும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம என்னென்ன பொருள்கள்லாம் பயன்படுத்தலாம். ஒன்று, ஜீவாமிர்தம் அப்படிங்கிற பொருளை மாதம் 2, 3 அல்லது 4 தடவை பயன்படுத்தணும். ஒன்று. ரெண்டாவது, கோமியம் 200 லிட்டருக்கு 20 லிட்டர் கோமியம் கலந்து மாதம் 2 அல்லது 3 முறை பயன்படுத்தணும். மூணாவது, அப்படி இல்லைன்னா ஈயம் கரைசல்னு ஒன்று இருக்குங்க, அதை வாங்கி தயார் பண்ணுறீங்க. 1 லிட்டரை 20 லிட்டராக மாற்றுறீங்க. அந்த 20 லிட்டர்லேருந்து 1 லிட்டரை கலந்து 200 லிட்டரில் கலந்து நிலம் ஃபுல்லாக ஊற்றி விட்றீங்க.
சொட்டு நீர் இருந்தால் சொட்டு நீர், அல்ல வரப்பில் போய் 4 பக்கம் போய் பிரித்து ஊற்றி விடுறது. அப்படி இல்லைன்னா அடுத்த நாலாவது பொருள் வந்து வேஸ்ட்டு டீகம்போசர். வேஸ்ட்டு டீகம்போசர்னு ஒரு பொருள் இருக்குங்க. அது வந்து என்ன செய்யணும்னா, அதுவும் வந்து ஒரு பாட்டிலை வந்து 200 லிட்டராக மாற்றுறது. அந்த 200 லிட்டர்லேருந்து ஒரு 40 லிட்டர் எடுத்து இன்னொரு 160 லிட்டர் தண்ணியோட கலந்துக்கிட்டு நிலம் ஃபுல்லாக பிரித்து ஊற்றுறது. அப்படி ஊற்றுறது அடிக்கடி ஊற்றுறது. இப்போ நம்மகிட்ட 200 இருந்துச்சா 40 எடுத்தோம், 5 தடவை ஊற்றலாம்ல, அந்த 5 தடவை பிரித்து ஊற்றணுங்க. நிலம் ஃபுல்லாக ஊற்றணும். அது பரவும். பரவி இதெல்லாம் என்ன பண்ணும், அதுலேருந்து பெருகக்கூடிய நுண்ணுயிரிகள், நுண்ணுயிரி ஒன்றோட ஒன்று உரசுறப்ப வரக்கூடிய சூடில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய உப்பெல்லாம் நகர்த்தி உடச்சி நகர்த்தி கீழே கொண்டு போயிருங்க. தண்ணீரோட கலந்து கொண்டு போயிடும். காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை உடஞ்சி தூள் தூளாகி அணுவாகி உள்ளே போயிடும். அதான் அதோட வேலை. இப்படி ஒரு தடவை 2 தடவை 3 தடவை பண்ணுறப்ப நம்ம நிலம் நமக்கு கிடைக்கும். நெல் வயலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான தாவரங்கள் வளர்க்கக்கூடிய நிலமாக இருந்தாலும் சரி, இந்த பொருள்களை பயன்படுத்தணும். முதல் இதை வாங்கி வைக்கணும். இப்போ ஈயம் கரைசல்னால் முன்னாடியே தாய் திரம் வாங்கி வைக்கணும். வேஸ்ட் டீகம்போஸ்னால் முன்னாடியே தாய் திரம் வாங்கி வைக்கணும், போட்டு வைக்கணும். அது ஒரு ட்ரம்மில் வச்சுருக்கலாம். இது எந்த காலத்தில் நமக்கு நிலம் ஃபுல்லாக பொதுவான ஈரம் வரும், அப்போ போட்டோம்னா கரும்பாக இருக்கட்டும், மஞ்சள், நெல், அல்லது எந்த விதமான காய்கறி பயிர்கள், அதை கொடுக்க கொடுக்க அதோட வளர்ச்சி நல்லா வருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விதம் வந்து நம்ம ஏதாவது ஒரு இடுபொருள் தயாரித்து கொடுத்து அதனால் சரியாகிறது. இது இல்லாத வேறு வழிமுறைகள் இருக்குது நான் சொல்கிறேங்க. பட் இந்த வழிமுறையவே இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும், நீளமாக சொல்லணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.